நம்ம வந்து இதுக்கு தான் பார்த்தீங்கன்னா காளான் பண்ணைக்குள்ளே வந்தீங்கன்னா அடிக்கடி எல்லா பேக்கையும் ஃபஸ்ட்டு செக் பண்ணிங்க ஒரு வாட்டி. நான் இப்போ தான் வந்த உடனே பார்த்தேன், சரி காளான் ஈல்டுலாம் எப்படி வந்திருக்குன்ட்டு. ஈல்டுலாம் கொஞ்சம் நல்லா தான் வந்திருக்குது. ஆனால் இங்கே இருந்த ஒரு பேகு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியே தெரிஞ்சுது. எடுத்து கீழே வச்சுக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா புழு இருக்குது. இது முன்னாடி இதுமாரி வந்ததில்லை, ஆனால் புதுசாக வந்திருக்கு. உங்களுக்கு தெரியுதுங்களா? உங்களுக்கு இவ்வளோ ஃபுல்லாகவே இருக்குது புழு. நான் பெட்டு ஏதோ கண்டாமினேஷன் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு எடுத்தேன். அது இந்த சைட்லாம் நல்லா ஃபார்ம் ஆகிருக்குது. இங்கே அப்பப்போ மஞ்சள் மஞ்சளாக இருக்குது. உள்ளே ஏதாவது இருந்துச்சான்னு தெரில. ஆனால் மேல் வாட்டமாக தண்ணி இறங்கிருக்குது. ஒருவேளை அதனால் புழு வந்துட்டுருக்கு போல். பாருங்க, இன்னும் உங்களுக்கு தெரியுதுங்களா? இது ஃபுல்லாகவே இருக்குது புழு. இந்த மேல் சைடுலேருந்து தண்ணி உள்ளே ஏதோ இறங்கியிருக்குது. அதனால் பெட்டு ஃபுல்லாக ஃபார்ம் ஆனதும் கண்டாமினேஷன் ஆகிடுச்சு. கண்டாமினேஷன் ஆகி இந்த இடம் மட்டும் உங்களுக்கு தனியாக தெரியுது பாருங்க. இந்த இடம் ஃபார்ம் ஆகிருக்குதும் இந்த இடம் இந்த இடம் தனியாக தெரியும். இதுலேயும் இருக்குது. இதில் உள்ளே போயிடுச்சு. நான் எடுக்கிறப்ப இருந்துச்சு, இந்த டைம் உள்ளே போயிடுச்சு. இந்த இதில் போயிட்டுருக்கு பாருங்க. இந்த தெரியுதுங்களா புழு? இந்த உள்ளே ஃபுல்லாக மீது பாருங்க. இது வந்து கண்டிப்பாக வாட்டரால் தான் இருக்குது. உள்ளே வந்து தண்ணி போயிருக்குது, சொத சொதன்னு அப்படியே இருக்குது. ஹோல்ஸ் வந்து எங்கேயோ தப்பாக போட்டிருக்காங்க போல். தப்பாக எங்கேயோ பேக்கில் ஓட்டை இருந்திருக்குது, அதனால் போயிருக்கு போல். அது இருக்குதுன்னு தெரியுதுங்களா? இப்போ தெளிவாக தெரியும். இது எல்லாமே பேக் உள்ள இந்த சைடில் மட்டும் இருக்குது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து தண்ணி வந்து உள்ளே போகக்கூடாது, அந்த மாதிரி பார்த்துங்க. ப்ளஸ் வந்து ஷெட்டை கொஞ்சம் க்ளீனாக வச்சுக்கின்னு அடிக்கடி பெட்டை வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஏதாவது 1-2 பேக்கில் இருந்தால் கூட அதை உடனே வந்து எடுத்து வெளியே போட்டுருங்க. ஏன்னா மற்ற பேக்குக்கு போகாதான் இருக்கும்.
இது எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா தண்ணி உள்ளே இறங்கிருக்கு. மற்றபடி பேக்கில் எந்த கண்டாமினேஷனும் இல்லை. தண்ணி உள்ளே இறங்குறதுனால அந்த மாதிரி ஆயிடுது. இங்கேயே ஹோல்ஸ் வந்து தண்ணி நம்ம ஃபாகர் செட்டப்லேருந்து தண்ணி வந்து உள்ளே வந்துருக்குது. அதனால் அந்த மாதிரி ஆயிருக்கு போல். அதுதான் நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் வந்துருந்தீங்கன்னா பேக்கை ஃபுல்லாமே ஒரு டைம் செக் பண்ணுறேங்க, ஏதாவது கண்டாமினேஷன் இருக்குதா, எப்படி இருக்குது போகுதுன்ட்டு. ஏன்னா அப்போ தான் நம்ம இருந்துச்சுன்னா டக்குன்னு அடுத்த பேக்கு போகிறதுக்குள்ளே நம்ம அதை ரிமூவ் பண்ணிடலாம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அந்த பேக்கை வந்து நம்ம அடிக்கடி செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த கண்டாமினேஷன் ஏதாவது வந்திருக்கா, இல்லை போட்ட சீட்லாம் கரெக்டாக வளருதா நான் பார்த்துட்டே இருக்கணும். அந்த புழுவால் வந்து இந்த காளானுக்கு ஏதாவது பிரச்சனை வரும்னா அந்த மாதிரி வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு அந்த புழு வருதுனாலே பேக்லேருந்து காளான் வெளியே வராது. அந்த பேக்கை விட வேஸ்ட்டு தான். நம்ம பார்த்து எடுத்து தான் வெளில போட்டுடணும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிற பேக்லேருந்து தான் இந்த மாதிரி காளான் வரும். அதனால் அதுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. இந்த மாதிரி வீணாக போகுதுன்ற பட்சத்தில் தான் அந்த மாதிரி புழு வரும். அந்த மாதிரி தண்ணி உள்ளே போனால் அந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் அந்த புழு வரும். இல்லை வைக்கலில் ஈரம் அதிகமாக இருந்துச்சுன்னா அப்படி இருக்கிற பிரச்சனையால் தான் அந்த புழு வந்துடும். அப்படி அந்த புழு வர பட்சத்தில் அந்த பேக்லேருந்து காளானே வெளில வராது. அதனால் ஃபஸ்ட்டு ஒன்ஸ் நீங்கள் ஷெட்டுக்குள்ளே வந்த உடனே எல்லா பேக்கையும் கொஞ்சம் பார்த்துருங்க, வாட்ச் பண்ணுறேங்க. எது இதில் ஏதாவது பிரச்சனை இருக்குதா என்னன்ட்டு பார்த்துட்டு, அப்படி சப்போஸ் இருக்கிற மாதிரினா நான் உடனே ஷெட்டுலேருந்து எடுத்துருங்க. வெளியில் எடுத்துட்டிங்கன்னா அது வந்து அடுத்த ஷெட்டுக்கு அடுத்த பேக்குக்கு பரவாத இருக்கும். ஓகே, இது இந்த மாதிரி பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு ஷெட்டை விட்டு தள்ளி போட்டுருங்க, இல்லை அதை புதைச்சிருங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.